ஆணவமாக தீர்ப்பு சொல்வதா? தலைமை நீதிபதி b.r.havai மீது செருப்பு வீச்சு. நீதிபதிகள் வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டும். dhushar metha கடும் கண்டனம். ஹவாய்க்கு ஆதரவாக ஸ்டாலின் போட்ட பதிவால் வெடித்த சர்ச்சை. வணக்கம் நண்பர்களே. தற்போது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருப்பவர் b.r.havai. இவர் அக்டோபர் 6ஆம் தேதியான இன்று மத்திய பிரதேசத்தில் கஜிரா கோவில் தலையில்லாத விஷ்ணு சிலையை மாற்றக் கோரிய வழக்கை விசாரித்தார். இந்த விசாரணையின் போது வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் என்பவர் தலைமை நீதிபதி b.r.havai ஆணவமாக பேசியதாக சொல்லி அவர் மீது தனது காலணியை தூக்கி வீசியிருக்கிறார். இதற்கென்ன காரணம் என்றால், இந்த சிலையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தபோது தலைமை நீதிபதி ஹவாய் அது குறித்து நீதிமன்றம் பதில் கொடுக்க முடியாது, நீங்கள் கடவுளிடத்திலேயே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கிண்டலாக கூறியிருக்கிறார். இதன் காரணமாக சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் ஒரு பிரச்சனை என்றால் தீர்வு சொல்லாமல் அதை கிண்டல் கேலி செய்கிறார்கள் என்று நீதிபதி b.r.ஹவாயை நோக்கி கூச்சலிட்டுள்ளார். அதோடு தனது காலில் கிடந்த செருப்பை அவரை நோக்கி வீசியுள்ளார். இதையடுத்து அங்கு நின்ற பாதுகாவலர்கள் அந்த வழக்கறிஞரை அங்கிருந்து வெளியேற்றிவிட்டு தலைமை நீதிபதிக்கு பாதுகாப்பு கொடுத்துள்ளார்கள். குறிப்பாக தலைமை நீதிபதி சனாதானத்துக்கு எதிராக செயல்படுவதாகவும் சனாதானத்துக்கு இழுக்கு ஏற்படுத்துவதை பொறுத்துக் கொள்ள முடியாது என்றும் அந்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் ஆவேசமாக பேசியுள்ளார். இதையடுத்து தலைமை நீதிபதி ஹவாய் வெளியிட்டுள்ள செய்தியில், நான் எந்த மதத்தையும் இழிவுபடுத்த நினைப்பதில்லை. இந்த சிலை விவகாரத்தில் என்னுடைய கருத்தை சொன்னேன். அதனால் இதுபோன்ற சம்பவங்கள் என்னை ஒருபோதும் பாதிக்காது என்று கூறியிருக்கிறார். அதையடுத்து சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போது அவர் அளித்த வாக்குமூலத்தில், சனாதனத்துக்கு எதிராக கருத்து கூறியதால் தான் b.r.ஹவாயை தாக்கினேன். அவர் மட்டுமின்றி பெரும்பாலான நீதிபதிகள் இப்படிதான் இந்து சனாதனத்தை இழிவுபடுத்துகிறார்கள். என்றாலும் அவர்கள் மீது யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அவர்கள் இந்து மதத்தை எப்படித்தான் இழிவுபடுத்தினாலும் காவல்துறை கூட நீதிபதிகளுக்குத்தான் பாதுகாப்பு கொடுக்கிறது என்று கூறியுள்ளார் வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர். இவர் உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றி வரும் 71 வயது வழக்கறிஞர் என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு இந்த வழக்கறிஞர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களுக்கும் கிளர்க்குகளுக்கும் வழங்கப்படும் பிராக்சிட்டி கார்டை வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதோடு தலைமை நீதிபதி மீது இவர் செருப்பு வீசியதன் பின்னணியில் கஜுராஹோவில் உள்ள 7 அடி உயர விஷ்ணுவின் உடைந்த சிலையை மீட்டெடுப்பது மட்டும்தானா, இல்லை b.r.ஹவாய்க்கும் இவருக்கும் இடையே வேறு ஏதேனும் பிரச்சனை இருந்ததா என்கிற கோணத்தில் தற்போது அவரிடத்தில் போலீசார் விசாரணை நடத்துகிறார்கள். மேலும் ஏற்கனவே இந்த சிலை விவகாரத்தில் கடந்த மாதம் 16ஆம் தேதி தலைமை நீதிபதி b.r.havai தீர்ப்பளித்த போது, இப்போதே சென்று தெய்வத்திடமே ஏதாவது செய்ய சொல்லுங்கள், நீங்கள் விஷ்ணுவின் தீவிரமான பக்தர் என்று வேறு கூறுகிறீர்கள், எனவே இப்போது அவரிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்றும் கிண்டலாக கூறியுள்ளார். இதற்கு அப்போதே சமூக வலைதளங்களில் கடுமையான எதிர்ப்புகள் எழுந்தது. இந்த நிலையில்தான் இன்று வழக்கறிஞர் கிஷோர் தன்னுடைய காலணியை b.r.havai மீது வீசியுள்ளார்.
அதோடு நீதிபதி b.r.havai மத உணர்வுகளை புண்படுத்துவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அவர் கருத்து சொல்வதில் கவனமாக வார்த்தை விட வேண்டும். குறிப்பாக இந்து மதத்தை இப்படி குறிவைத்து தாக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்து மத அமைப்புகளும் அவருக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். இதுகுறித்து மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் dhushar methaவும் ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், முக்கிய பொறுப்புகளில் இருக்கும் நீதிபதிகள் கருத்து சொல்லும் போது கவனம் தேவை. காரணம், அவர்கள் சொல்லும் விஷயங்களை நாடே கூர்ந்து கவனிக்கிறது. அதனால் இந்து மத கடவுள் குறித்து கிண்டலான கருத்தை நீதிபதி b.r.havai கூறியிருக்க வேண்டாம். அதோடு சமீப காலமாக சிறிய விஷயங்களாக இருந்தாலும் அவை சமூக வலைதளத்தில் மிகைப்படுத்தப்படுகின்றன. அதனால் இந்த விவகாரத்தில் தலைமை நீதிபதியின் கருத்துக்கள் பொதுமக்கள் தரப்பிலிருந்து எதிர்வினை அதிகரித்திருக்கிறது என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று தலைமை நீதிபதி b.r.havaயின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள dhushar metha சமூக ஊடகங்களில் இதற்கு இருக்கும் எதிர்ப்பையும் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். மேலும் உச்சநீதிமன்ற நீதிபதியின் இந்த கருத்துக்கு இந்து மத அமைப்புகளும் கண்டனங்களை தெரிவித்துள்ளன. ஏற்கனவே விஸ்வ இந்து பரிஷத் அவருக்கு எதிராக கண்டனம் தெரிவித்ததோடு இதுபோன்ற செயல்களில் நீதிமன்றம் தொடர்ந்தால் நீதிபதிகளுக்கு எதிராக விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போது உச்சநீதிமன்றத்தை சார்ந்த ஒரு மூத்த வழக்கறிஞரே b.r.havaயின் சனாதனத்துக்கு எதிரான இந்த செயல்பாட்டுக்கு தனது செருப்பை வீசி கண்டனம் தெரிவித்திருப்பது டெல்லி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நேரத்தில் தமிழக முதலமைச்சர் mk.stalin உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு ஆதரவான கருத்தை எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில், சனாதன ஆதிக்கம் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. அதனால்தான் இப்போது உச்ச நீதிமன்றத்திலும் நீதிபதிகளை தாக்க தொடங்கிவிட்டார்கள். இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. சனாதனவாதிகள் நீதிமன்றத்தில் தங்களது அதிகாரத்தை செலுத்த வேண்டாம். இது கண்டிக்கத்தக்கது என்று mk.stalin அந்த பதிவில் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தனது மகன் உதயநிதி மூலம் சனாதனத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்ல வைத்த mk.stalin இப்போது தானும் சனாதனத்துக்கு எதிராக கருத்து சொன்ன தலைமை நீதிபதிக்கு ஆதரவாக குரல் கொடுத்து சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளார். இப்படி ஒரு கருத்து வெளியிட்டதை அடுத்து திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்திற்கு செல்லும் வழக்குகள் எல்லாம் ஏன் வெற்றி பெற்று வருகிறது என்று இப்போதுதான் தெரிகிறது. தலைமை நீதிபதி b.r.havai திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார். அதனால்தான் திமுக எப்படிப்பட்ட ஊழல் வழக்குகளை கொண்டு சென்றாலும் அவருக்கு சாதகமான தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் சொல்லி வருகிறது என்பது இப்போது புரிகிறது. அந்த வகையில் உச்சநீதிமன்றத்தில் சனாதனத்துக்கு எதிரானவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு எதிராக தீர்ப்பு சொல்லி வருகிறார்கள் என்பது இதன் மூலம் உறுதியாக இருக்கிறது என்று mk.stalin எனது பதிவுக்கு பலரும் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, senthil balaji விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் கேள்வி. அமைச்சராக வேண்டுமென்றால் 2 வாரத்தில் பதிலளிக்க தமிழக அரசுக்கு நோட்டீஸ். போக்குவரத்து துறையில் ஊழல் செய்த அப்பாவி மக்களை ஏமாற்றிய முன்னாள் அமைச்சர் senthil balaji அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அதையடுத்து ஓராண்டுக்கு மேலாக புழல் சிறையில் இருந்தார். பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தவர் 2 தினங்களிலேயே மீண்டும் அமைச்சரானார். அதையடுத்து மீண்டும் சிறைக்கு செல்ல வேண்டியது இருக்கும் என்று உச்சநீதிமன்றம் எச்சரித்ததை அடுத்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் அமைச்சராவதற்கான வேலைகளில் ஈடுபட்டுள்ளார் senthil balaji. அதாவது உச்ச நீதிமன்றத்தில் senthil balaji சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் மீண்டும் அமைச்சராக விரும்பினால் மனு தாக்கல் செய்யலாம் என்று கூறியிருக்கிறார்கள்.
ஆனால் அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் dhushar metha இந்த மனு நல்ல நோக்கம் கொண்டது அல்ல, சட்ட செயல்முறை தவறாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புள்ளதாக அதை எதிர்த்து வாதாடியுள்ளார். ஆனால் senthil balaji சார்பாக ஆஜரான kapilspil, Senthil பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கும் போது அமைச்சராக கூடாது என்று எந்த தடையும் போடவில்லை. அவர் அமைச்சராவதற்கு எதிராக நீதிமன்றம் தீர்ப்பும் இல்லை. அதனால் மீண்டும் அவர் அமைச்சராவதை தடுக்க முடியாது என்று வாதாடியுள்ளார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், senthil balaji அமைச்சராவதற்கு எதிராக ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கடுமையான கருத்துக்களை கூறியுள்ளது. அதனால் அவர் மீதான ஊழல் வழக்கிலிருந்து முழுமையாக விடுதலையாகி மீண்டும் அமைச்சராக விரும்பினால் அதற்கான மனுவை தாக்கல் செய்யலாம். அதையடுத்து நடைபெறும் விசாரணையை பொறுத்து முடிவு சொல்ல முடியும் என்று கூறியுள்ளார்கள். அதோடு இந்த பண மோசடி வழக்கை மொத்தமாக டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றலாமே, Senthil பாலாஜியின் வழக்கை ஏன் டெல்லிக்கு மாற்றக்கூடாது என்று தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதற்கு 2 வாரங்களில் பதிலளிக்கவும் உத்தரவிட்டுள்ளார்கள்.
விஜய் கட்சியை காங்கிரசோடு இணைக்க திட்டம் போடும் rakhul gandhi. தற்போது கரூர் சம்பவத்தினால் நடிகர் விஜய்க்கு நெருக்கடி அதிகரித்திருக்கிறது. இதன் காரணமாக அவர் rakhul காந்தியின் உதவியை நாடியுள்ளார். அவர் போட்ட தடை காரணமாகவே இப்போது வரை விஜயை திமுக அரசு கைது செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இனிமேல் உங்களால் பெரிய அளவில் கட்சி நடத்த முடியாது, அதனால் தமிழக வெற்றி கழகத்தை காங்கிரஸ் கட்சியுடன் இணைத்து விடுங்கள் என்று விஜயிடம் காய் நகர்த்தி வருகிறாராம் rakhul gandhi. இப்படித்தான் சிரஞ்சீவி கட்சி நடத்திய போதும் அவரால் சரிவர செயல்பட முடியவில்லை. அதன் பிறகு காங்கிரசோடு தனது கட்சியை இணைத்துக் கொண்டார். அதனால் நீங்களும் உங்கள் கட்சியை காங்கிரஸில் இணைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு எல்லா வகையிலும் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் என்று விஜயிடத்தில் rakhul gandhi தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறாராம். ஆனால் அதற்கு விஜய் இப்போது வரை பிடி கொடுக்காத போதும் அதற்கான சாத்தியங்கள் உருவாகி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள். இதனால் கட்சி தொடங்கி முதல் தேர்தலை சந்திப்பதற்கு முன்பே காங்கிரஸ் கட்சியோடு தமிழக வெற்றி கழகத்தை இணைத்து விஜயும் இன்னொரு சிரஞ்சீவி ஆகிவிடுவார் என்பது தெரிய வந்துள்ளது.